நாளுக்கு நாள் விவசாயம் வந்து குறைச்சிக்கிட்டு இருக்கதை நம்ம வந்து பார்க்க முடியுது. நம்ம வந்து பார்க்க மட்டும்தான் செய்வோம், அதுக்கான ஸ்டெப்பை வந்து யாரும் எடுக்க முன் வர மாட்டோம். இன்னைக்கு விவசாயம் அழிகிறதுக்கு மிக முக்கிய காரணம் யார் அப்படின்னா, கார்ப்பரேட் நிறுவனங்கள் விவசாயிகள்கிட்ட இருந்து இடத்த வாங்குறதுக்கு பிளான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது ஆண்டு காலமாக மிக ஆழமாக அழுத்தமாக பிளான் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட மண்ணை வந்து மலட ஆக்கிட்டாங்க. நமக்கு விவசாயம் நமக்கு வந்து தோல்வியை மட்டும்தான் கொடுக்கும் அப்படிங்கிற பாடத்தை வருஷ வருஷம் வந்து விவசாயிகளுக்கு உணர்த்திக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து விவசாயம் சரி வரல அப்படின்னு சொல்லி விட்டு போகிற நேரத்தில் வந்து அந்த விவசாயத்தை ஒட்டுமொத்த கார்ப்பரேட் நிறுவனங்களும் எடுத்து நமக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு மூட்டை நெல் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு நமக்கு வந்து விற்கக்கூடிய சூழல் வருது அப்படின்னா அவன் நாற்பதாயிரத்துக்கு விற்பான், பத்து மடங்கு ஜாஸ்தியாக விற்பான். அன்னைக்கு தான் அந்த விவசாயத்தோட அருமை நமக்கு புரியும். நல்லா புரிஞ்சு விவசாயத்தை நல்ல முறையில் பாருங்கள். நன்றி.